தமிழ்நாட்டிலே இந்து சமயத்தின் வழிபாட்டு முறைகள் குறித்த ஒரு சிறிய தொகுப்பு இது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து என்று சொல்பவர்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, இந்து என தங்களை கூறிக்கொள்பவர்கள் நம்முடைய சக சகோதரர்களான இஸ்லாமியருடைய ரமலான் நோன்புல போயிட்டு கஞ்சி குடிப்பாங்க, தொப்பி போட்டுட்டு கிறிஸ்துவர்களுக்கு கேக் வெட்டி வாழ்த்து சொல்லுவாங்க. வரவேற்கத்தக்க விஷயம், அனைவரும் சமம். ஆனால் இந்து மதத்தின் கடவுள்களை கேலி செய்வார்கள். இது ஒரு வகை. இரண்டாம் வகை, நான் வணங்கக்கூடிய பெருமாள் மட்டுமே பெரியவர் என்று சொல்லக்கூடியவர்கள். வேற எந்த சாமியும் போய் கும்பிட மாட்டாங்க. சமாஷம் எடுத்துக்கிட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா பிற தேவதைகளை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கேட்டால் என்னென்னு வந்து திருச்சிற்றம்பலம் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, சிவனை தவிர நான் எதுவும் கும்பிட மாட்டேன். சிவன் சிவனை ஒத்த அதற்கு சார்ந்த அம்மன்கள் மட்டும்தான் கும்பிடுவாங்க. முருகன் இவங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போவாங்க, இன்ஃபேக்ட் பெருமாள் கோயிலெலாம் போவாங்க. ரொம்ப தீவிரமான வெறி கொண்டவர்கள் மட்டும் சிவன் கோயில் மட்டும்தான் போவாங்க. இது மூன்று ஜாதி. ஸோ ஒன்று சாமி இந்துன்னு சொல்லிட்டு இந்து மத கடவுளை கேலி செய்வதும் கிண்டல் செய்வதும், பிற மதத்திலே வந்து தூக்கி பேசணும்னு சொல்லிட்டு இந்து மதத்தை மட்டம் தட்டுறது ஒரு ஜாதினா, சைவம் மட்டும் இன்னொரு ஜாதி, வைணவம் இன்னொரு ஜாதி. என்னை பொறுத்த வரைக்கும் அரியும் சிவமும் சிவனும் ஒன்று என்கின்ற ஜாதி நான். எனக்கு பெருமாளும் ஒன்று தான், சிவனும் ஒன்று தான். இப்போ நான் நான்காம் வகை. நான் சொல்கின்ற கருத்து உங்களுக்கு உடன்படுகின்றது என்றால் இந்த காணொலியை நீங்கள் மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கு மனிதர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது தீர்வுகளை நோக்கி அவர்கள் எதை தின்னால் பித்தம் தெளியும் என்ற கண்ணோட்டத்திலே நான்கா நாலு பக்கமும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய மனிதர்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையிலே யாருக்கெல்லாம் வேலை வேண்டுமோ, என்னை பொறுத்த வரைக்கும் வேலை அப்படின்னு சொன்னாலே தென்காசி பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நான் சொல்லக்கூடிய எல்லா கோயிலுமே தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தமிழ்நாட்டில் தென்காசி பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழப்பாவூர் நரசிம்மர் மிக மிக சிறந்த கோயில் கோவில். ஸோ வேலை எனக்கு வேணும், ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டு இருக்கு, வேலை இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், ப்ரொமோஷன் வேணும், நான் வெளிநாடு போகணும் வேலை சம்மந்தமாகனா கீழப்பாவூர் நரசிம்மர் மிக சிறந்த கோவில். இரண்டாவது, பணம் எனக்கு வந்து பெரிய அளவில் வேணும், பணம் வந்து எனக்கு கஷ்டம் இருக்கு, பண பிரச்சனை இருக்கின்ற என்று சொல்பவர்களுக்கு மிக சிறந்த கோவில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன். கூடுமான வரைக்கும் உங்கள் பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீர காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை உங்களால் உங்களுக்கு வசதி இருப்பின் ஒரு அபிஷேகம் செய்து கண்குளிர பாருங்கள். மிக அற்புதமான கோவில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன். மூன்றாவதாக, எனக்கு வீடு வேணும், எனக்கு வந்து சொந்த வீடு என்பது கனவாகவே இருக்கின்றது, கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கு சென்னையிலே உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் மிக சிறந்த கோவில். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா வடிவுடையம்மன் தான் என்னுடைய ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு மிக சிறந்த கோவில். என்னை வந்து ஒரு ஒரு ஆளாக உருவாக்கிய கோவில் இந்த திருவொற்றியூர் வடிவுடையம்மன். திருமணம் எனக்கு வந்து தள்ளி போயிட்டே இருக்கு, எனக்கு நல்லபடியாக மாப்பிள்ளை வேணும், நல்லபடியாக எனக்கு மருமகள் வேணும், நல்லபடியாக எனக்கு பொன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு எண்ணம் இருக்குன்னா இரண்டு கோவில் தான் அதுக்கு சிறந்த கோவில். ஒன்று, மதுரையில் இருக்கக்கூடிய அழகர். நூறு தடா அக்கார் அடைசலும் நூறு தடா வெண்ணையும் பண்ணி கொடுக்குறேன், என்னை வந்து ரங்கநாதனோட சேர்த்து வை அப்படின்னு சொல்லி ஆனானப்பட்ட ஆண்டாளே வேண்டிக்கிட்ட தெய்வம். ஸோ ஆண்டாளையும் நீங்கள் வந்து வணங்கிட்டு மதுரை அழகரை நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்கிற திருமண செய்தி உங்களை வெகு சீக்கிரம் வந்து சேரும். இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயரையும் நம்ம சேர்த்துக்கலாம். பொதுவாக நாற்பத்தெட்டு நாட்கள் ஆஞ்சநேயர் வழிபாடுன்றது சால சிறந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் தாராபுரம் காடு அனுமந்தராய சாமியும் நாமக்கல் ஆஞ்சநேயரும் சென்னைனா நங்கநல்லூர் ஆஞ்சநேயரும் பக்தாஞ்சநேய சுவாமியும் ரொம்ப விசேஷமான மூன்று ஆஞ்சநேயர்கள். அதுக்கு வந்து ஒரு ஸ்லோகம்லாம் தனியாக இருக்குது. அசத்திய சோதக சுவாமின் மனோஜவம் மாருத்துல்ய வேகம் ஜிதேந்திரியம் அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்று தாகி அஞ்சிலே ஒன்றுக்காக அப்படின்ற ஒரு ஒரு நாலு நல்ல ஸ்லோகம் இருக்குது. நான் அது வந்து தனியாக பதிவிடுறேன். அந்த ஸ்லோகமும் நீங்கள் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகும்போது நல்ல மாற்றம் ஏற்படும். பெண்களாக இருக்க பட்சத்தில் அவங்களுக்கு அந்த ஆஸ் யூஷுவல் பெண்களுக்கான ப்ராப்ளம் இருக்குன்ற பட்சத்தில் ஒரு மூன்று நாளோ ஐந்து நாளோ சேர்த்து போய்க்கலாம். நிச்சயமாக அவங்க ஆஞ்சநேயர் வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த சைக்கிள் முடியறதுக்குள்ளேயே நல்ல செய்தி வரும். அது வந்து மனப்பூர்வமாக நம்பி பண்ணும். நம்பிக்கையோட பலமே அந்த நம்பிக்கையை முழுசாக நம்புறது தான். ஸோ நம்பி பண்ணுறவங்களுக்கு இது சரியாக இருக்கும். குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சு, அருமையான கணவர், அருமையான மனைவி, எல்லாம் நல்லா இருக்கு, நான் குழந்தை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய கோவில்லையும் நிறைய ஜோதிடர்கள் சொல்லி பரிகாரங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே கடவுள். ஏன்னா கடவுள் மிகப்பெரியவர் என்பதனால தான் எல்லா ஹாஸ்பிட்டலையும் கோவில் வச்சுருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு குழந்தை வேண்டும் என்றால் ஒரே ஒரு கோவில் தான் தமிழ்நாட்டில், அது திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர்.
அதான் ஆதி சிதம்பரம்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில், நகரத்தாரால் புனரமைக்கப்பட்ட ஒரு கோவில், மிக அற்புதமான ஒரு கோவில். அங்கே போயிட்டு அது வந்து புதன் ஸ்தலம்னு சொன்னாலே அது பாவம். சிவனெல்லாம் கிரகத்தோடலாம் ஈக்குவலைஸ் பண்ணக்கூடாது. சிவன்லாம் வந்து கிரகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மனிதர். புதன்கிழமை போகிறதுலாம் விசேஷம் கிடையாது. கூட்டம் இல்லாத நாட்களில் போயிட்டு அங்கே குளிக்கணும் என்பது கட்டாயம் கிடையாது. அந்த குளத்துல போயிட்டு நிம்மதியாக போய் சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வாங்க. குழந்தை பிறக்கும் பட்சத்தில் ஸ்ரீராம் என்று பெயர் வைங்கள் ஆண் குழந்தை என்றால், பெண் குழந்தை என்றால் ஸ்ரீ சுவேதா என்ற பெயர் வைங்கள். மிக சிறப்பானது, அழகாக உங்களுக்கு மனம் போல நிறைய குழந்தைகள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு கல்வி, வேலை இவற்றில் வெற்றி வேணும், எனக்கு ஒரே போராட்டமாக இருக்கு, எல்லாத்துலேயும் வெற்றி வேணும்னா வெற்றின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரே கோவில் திருவானைக்காவல் அகிலேண்டே அகிலாண்டேஸ்வரி திருச்சியில் இருக்குது. அகிலாண்டேஸ்வரியை பொதுவாக வராகியோட அம்சமாகவும் சொல்ல சொல்வார்கள். காமாட்சி அம்மன், வாராகி, திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, மதுரை மீனாட்சி மூணுமே ட்ரையாங்கிள் டெம்பிள் என்பதால் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ரொம்ப விசேஷமான கோவில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம், எனக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு வேண்டாதீங்க, ஆரோக்கியமாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்க, ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கு ஒரே ஒரு கோயில் தமிழ்நாட்டில் பழனி முருகர் தான். மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் கமலாசனன். மும்மூர்த்திகளும் சேர்ந்ததான் முருகன். முருகனுக்கு மிஞ்சியது ஒரு மந்திரம் இல்லை. ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம் முருகனை பொறுத்த வரைக்கும். பழனி முருகர் வந்து ஆரோக்கியத்துக்கு மிக சிறப்பானது ஒரு கோவில். மன கிளேசங்களை அகற்றி நேர்மறை எண்ணங்களை கொடுக்கணும்னா அதற்கு இன்னொரு முருகர் திருச்செந்தூர் முருகர் தான். தற்கொலை, நாளைக்கு தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு தயவுசெய்து நீங்கள் வந்து அந்த எண்ணத்தோட திருச்செந்தூர் போங்க. முருகன் உங்களை தடுத்து ஆட்கொள்வார். நான் உணர்ந்த விஷயம், நீங்களும் திருச்செந்தூர் போனால் உணர்வீங்க. பிரம்மாண்டமான நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்குள் ஏற்பட திருச்செந்தூர் முருகன் மட்டுமே தீர்வாக இருக்க முடியும். அதே போல சந்தோஷமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. ரஜினி சொல்வதில் மகிழ்ச்சின்ற வார்த்தையை ரொம்ப அழகாக எப்பொழுதுமே நம்ம லைஃப்ல சொல்லிட்டு இருக்கணும். உண்மையாகவே சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னா அதுக்கு one stop shop Srirangam Ranganathar. இப்போ நீங்களும் அந்த ரங்கநாதரை பார்க்கும்போது ரங்கநாதரை போல சகல சௌக்கியங்களுடன், சகல சௌரியங்களுடன், சகல செல்வத்துடன், மகாலட்சுமி கூட இருக்கும்போது வேற என்ன வேணும், செல்வத்துடன் நீங்க வாழ முடியும். ஸோ ரங்கநாதரை பிடிச்சிங்க. உறவுகள் ஒன்றுபட, சண்டை சச்சரவு, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனை பேசல, உறவுகள்லாம் ஒன்றுபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்டால் பி சொக்கலிங்கம் பண்ண பெரிய ஆராய்ச்சியில் நான் திடமாக சொல்வேன், உறுதியாக சொல்வேன், உவரி சுயம்புலிங்க சுவாமிக்கு ஈடு இணையான ஒரு கோவில் கிடையாது. ஆக நான் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கோயில் இஷ்டமோ, நீங்கள் எப்பொழுது கோயிலுக்கு சென்றாலும்